இன்றைக்கி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு பஞ்சாயத்து. என்னடா பஞ்சாயத்து அப்படின்னா, நீயும் பொம்மை நானும் பொம்மை அப்படின்ற ஒரு டாஸ்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த டாஸ்க்கை வச்சு ஏதாவது ஒரு சண்டை நடக்கும், இதை வச்சு வந்து ஏதாவது ப்ரோமோ விடுவாங்கன்னு ஆவலாக எதிர்பார்த்தா என்ன ஆச்சு அப்படின்னா, பஞ்சாயத்து தான் வந்து ஓடின்னு இருக்குது. யார் யாருக்கு பஞ்சாயத்து அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு வாரமாக லவ் கண்டென்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. யார் அப்படின்னா நம்முடைய விஷாலும் தர்ஷிகாவும். இவங்க ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணிவிட்டு அப்பப்போ பார்த்தீங்கன்னா வந்து எஸ்கு பஸ்கா வந்து சின்ன சின்ன லவ் கண்டென்ட்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி என்னடா பிரச்சனை ஆச்சு அப்படின்னா, இவங்க நம்ம அன்சிதா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, விஷால் கிட்ட வந்து போய் பேசிகிட்டு இருக்காங்க. என்னென்னு பேசுகிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வெளியில் வந்து இது வந்து எந்த மாதிரி வந்து ஃபோர்ட்ரேட் ஆகும்னு சொல்லிட்டு கொஞ்சமாச்சும் வந்து யோசிக்கிறியா, இந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து இப்படி பண்ணுது அப்படி பண்ணுதுன்னு சொல்லிட்டு வந்து வேறு மாதிரிலாம் வந்து கொண்டு போயிடுவாங்க. நான் வந்து இந்த விஷயத்தெலாம் வந்து மாட்டி ரொம்ப வந்து அடி வாங்கியிருக்கேன், நம்ம கொஞ்சம் வந்து எதாக இருந்தாலும் யோசிச்சு பண்ணு அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு அட்வைஸ் பார்த்திங்கன்னா நம்முடைய அன்ஷு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா விஷாலுக்கு வந்து கொடுத்தாங்க. ஸோ அப்படி வந்து விஷாலுக்கு வந்து கொடுக்கும்போது விஷால் வந்து அந்த இடத்துல வந்து என்ன சொல்லிட்டான் அப்படின்னா, நான் வந்து அவளை வந்து லவ்லாம் வந்து பண்ணலை, க்ரஷ்ஷும் இல்லை, சும்மா வந்து பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி அவனும் வந்து ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்க, இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா தர்ஷிகா காதில் போகுது. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை வந்து உருவாகுது. அந்த இடத்துல ரெண்டு குட்டி பிசாசுங்க வந்து வருது. யார் யார் அப்படின்னா, ஒன்று ஆனந்தி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பவித்ரா. ஆனந்தியும் பவித்ரா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அன்சிதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னென்னு பேசுகிறாங்க அப்படின்னா, எதுக்கு நீ சம்மந்தமே இல்லாமல் இதில் வந்து இன்வால்வ் ஆகிற, அவங்க எப்படியோ ஒன்று போகிறாங்க, அவங்க என்னவோ பண்ண போகிறாங்க, நீ தேவையில்லாமல் எதுக்கு வந்து இன்வால்வ் ஆகிற அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வந்து சொல்ல, அந்த இடத்துல வந்து அன்ஷு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து வெளியில் வந்து எக்கச்சக்க கெட்ட பேர்லாம் வந்து வாங்கியிருக்கேன், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து என்னோடய லைஃப்பில் வந்து நடந்திருக்கு, அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி வந்து சொன்னேன் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அன்ஷு வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதுக்கு ரெண்டுங்களும் வந்து எந்த மாதிரி வந்து வெளியில் வந்து கொண்டு வந்து சேர்த்துருச்சிங்க அப்படின்னா, இந்த மாதிரி விஷாலும் தர்சிகாவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹார்ட் விட்டு வந்து ஒரு லவ் கண்டென்ட் வந்து மேக் பண்ணிக்கிறாங்க. அந்த லவ் கண்டென்ட்டுக்குள்ளே அன்ஷு வந்து உள்ளே வரதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அன்ஷுக்கு விஷால் மேலே வந்து ஒரு க்ரஷ்ஷு, ஒரு லவ்வு. அதனால் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த காதலை வந்து உடைக்கணும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும், அதாவது விஷாலுக்கும் தர்சிகாவுக்கும் இடையிலான அந்த காதலை வந்து உடைக்கிறதுக்காக தான் அஞ்சு வந்து உள்ளே வராங்க. காரணம் என்ன அப்படின்னா, அஞ்சுக்கு அவன் மேலே வந்து ஒரு லவ், அதனால தான் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்கன்ற மாதிரி அன்சிதா கிட்ட டேரெக்டாக வந்து இந்த ரெண்டு குட்டி பிசாசுகள் வந்து சொல்லிடுது. உடனே பார்த்தீங்கன்னா செம காண்டான நம்ம அஞ்சு வந்து ஏதோ சொல்லிட்டு வந்து போகிறாங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி அவங்களாம் போயிட்ட அப்புறம், யாரோ அஞ்சுலாம் வந்து போயிட்ட அப்புறம் இவங்க பண்ணுறதெல்லாம் வந்து பார்க்கும்போது, இதுக்கு முன்னாடி இருந்த சீசனில் அந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கோசரம் ரெண்டு பசங்க வந்து அடிச்சுப்பாங்களா, ஸோ அந்த மாதிரி வந்து தெரியுது. எல்லா சீசன்லேயும் நடக்கிற மாதிரி இந்த சீசன்லேயும் இவங்க வந்து பண்ணுறாங்க, கேவலமான ஒரு விஷயம்னு சொல்லிட்டு ஆனந்தி அவர்கள் வந்து அப்படியே வந்து ஒரு யோகி சிகாமணி மாதிரி பேசினா அந்த விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. அன்சிதா வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய மனசில் நம்ம வந்து வெளியில் பார்க்க நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெளிவாக தெரியுது. அன்சிதாவுடைய அந்த குணத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த வித தவறான எண்ணமும் வந்து தெரியல. வெளியில் வந்து நெகட்டிவான விஷயங்கள் வந்து இருந்தாலுமே உள்ளே அவங்க இருக்கக்கூடிய அந்த இடத்த வச்சு பார்க்கும்போது அவங்க வந்து பெருசாக வந்து நெகட்டிவாகவோ ஒருத்தவங்க வந்து கேவலமாக வந்து பார்க்கணும், அவங்கள வந்து லவ் பண்ணணும் அப்படின்ற கோணத்தில் வந்து அவங்க வந்து இருந்த மாதிரி நம்மளுக்கு வந்து தோணலை. அஞ்சு வந்து ஏதோ ஒரு நல்ல எண்ணத்தில் சொன்னாங்க. ஆனால் இது ரெண்டு குட்டி பிசாசுகள் என்ன பண்ணிடுச்சிங்க அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, இது வந்து உனக்கு பிடிக்கல, ஏன் அப்படின்னா நீ அவனை லவ் பண்ணுற அப்படின்ற மாதிரி ஒரு செட்டை பார்த்தீங்கன்னா வந்து இதுங்க வந்து சொருகி விட்ட அந்த விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஆனந்தியை பார்த்தா எனக்கு என்னவோ தெரியல, தானாகவே வந்து காண்டாகுது. அந்த பொண்ணு வந்து யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டுருக்கோம், புக்கை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ அப்போல்லாம் வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்து, ஆனால் இப்போ என்னவோ தெரியல, வர வர வந்து எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்க மாட்டுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றது வந்து மறக்காமல் கமாண்டில் போட்டு வைங்க. நன்றிகள்.